Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் பரமாத்மாவின் ஆறும் ஜீவாத்மாவின் ஆறும் சமம் தமம் உபரதி திதிக்ஷை ஸ்ரத்தை சமாதானம் என்றிப்படி ஆறு. இந்த ஆறு ஆத்மீக சம்பத்தையும் சட்க சம்பத்தி என்று வைத்திருக்கிறார். நல்ல ஜீவனானவன் சமாதி ஷட்க சம்பன்னனாக இருக்க வேண்டும். சத்கர்ம நிரதன் என்று ஆறு தொழிலை கிரகஸ்தனுக்கு சாஸ்திரம் வைத்த மாதிரியே இந்த சத்குணங்களை ஆச்சாரியால் சந்நியாசிரமத்திற்கு ஏறி ஆத்ம விசாரம் பண்ண இருப்பவனுக்கு வைத்திருக்கிறார். ஆனால் நான் முதலிலேயே சொன்னார் போலவே இதிலெல்லாம் முடிந்த மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாவது கிரகஸ்தாசிரமிகளும் அப்பியாசம் பண்ணி அடைந்தால்தான் வாழ்க்கையில் சாந்தி சௌக்கியங்கள் இருக்கும். என்றைக்காவது ஒரு நாளாவது ஆத்ம விசாரத்தில் பிரவேசிப்பதற்கான யோக்கியதை ஏற்படும். பகவான் பகவான் என்று சுவாமியை சொல்கிறோமே, அவனுக்கு அப்படி பேர் இருப்பதற்கு காரணம் அவனிடமும் ஆறு வஸ்துக்கள் இருப்பதுதான். ஆறு பகங்கள் அவனிடம் இருப்பதால் அவன் பகவான் என்று விஷ்ணு புராணத்தில் சொல்லியிருக்கிறது. பகம் என்றாலும் சம்பத்து தான். குணசம்பத்து, சக்தி சம்பத்து. துவாதச ஆதித்யர்கள் என்பதாக பனிரெண்டு சூரியர்கள் உண்டு. அவர்களில் ஒருவனின் பேர் பகன். சூரியன் ஜுவலிப்பது போல கொழுந்து விட்டெரிகிற சிறப்பு குணம் அல்லது சக்திக்கு பகம் என்று பேர். இப்படி ஆறு கொண்டவன் பகவான். பரமாத்மாவும் ஜீவாத்மா மாதிரியே ஷட்க சம்பன்னனாக இருக்கிறான். அந்த ஆறு பகங்கள் என்னவென்றால் ஐஸ்வர்யம், ஈஸ்வரனாக அடக்கியாலும் சக்தி, அப்புறம் தர்மம். இயற்கையில் இத்தனை ஆர்டரை ஏற்படுத்தி மனுஷ வாழ்விலும் எல்லா விதத்திலும் ஆர்டர் இருக்கும்படியாக சாஸ்திரங்களை கொடுத்திருக்கிறானே, அதுதான் தர்மம். அதாவது ஒழுங்குபாட்டின் உருவமாய் இருப்பவன் பரமாத்மா. மூன்றாவது பகம் யசஸ், அதாவது கீர்த்தி. அவனுடைய கீர்த்தியைத்தான் எத்தனை சங்கீர்த்தனம் பண்ணுகிறோம். வேத ரிஷிகளிலிருந்து ஆரம்பித்து இன்று வரை எத்தனை ஆயிரம் பேர் அவன் புகழ் பாடியும் அதற்கு முடிவு ஏற்படவில்லையே. அப்பேற்பட்ட கீர்த்தியை ஒரு பகமாக பெற்றவன் பகவான். அப்புறம் நான்காவதாக ஸ்ரீ செல்வம். அத்தனை செல்வமும் அவனிடமிருந்து வருவதுதானே. நமக்கு தெரிவதாக வெளியில் காணும் இவ்வளவு செல்வமும் கூட அவனிடம் வாஸ்தவமாக உள்ள மகா பெரிய பிரம்மானந்த செல்வத்தில் ஒரு பைசா இரண்டு பைசா மாயையின் பிரதிபலிப்பில் செல்வம் மாதிரி மினுக்குவதுதான். அப்பேற்பட்ட ஸ்ரீமான் அவன். இத்தனை செல்வம் இருந்தும் அதற்கு வசியமாகாமல் அதில் பற்றில்லாமல் நிற்கும் வைராகியம் அவனுடைய இன்னொரு பகம், அதாவது ஐந்தாவது பகம். கடைசியாக ஈஸ்வரனாக இருந்து கொண்டு சர்வ லோகங்களையும் கட்டியாளும் ஐஸ்வர்யத்தை முதல் பகமாக கொண்ட அந்த பரமாத்மாவே சர்வ லோகத்தையும் வெறும் மாயா செப்பிடு வித்தையாக தள்ளிவிட்டு மோக்ஷம் என்ற ஆறாவது பகத்தில் அந்த பகமாகவே பிரம்மமாக இருந்து கொண்டிருக்கிறான். இப்படி ஆறு விஷ்ணு புராணத்தில் இருக்கிறது. ஐஸ்வர்யஸ்ய சமக்ரஸ்ய தர்மஸ்ய யசச ஸ்ரீய வைராகியஸ்யாத மோக்ஷஸ்ய சன்னாம் பக இதீரனா. பரமாத்மாவுக்கு ஆறு பக சம்பத்து, ஜீவாத்மாவுக்கு சமம் முதலான ஆறு சம்பத்து. இந்த சட்கத்திற்கு அப்புறம் சாதன சதுஷ்டயத்தில் கடைசியான நாலாவது அங்கமாக வருவது முமுக்ஷுவம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து முமுக்ஷுத்வம். முமுக்ஷு என்பதற்கு அர்த்தம் மோக்ஷ காங்கட்சி என்பார்கள். மோட்ச காங்கட்சி என்பதற்கு அர்த்தம் மோட்சத்தை விரும்புபவன். அந்த விருப்பம் பூர்த்தியாகி ஆத்ம சாட்சாத்காரம் பெற்றுவிட்டவன் முக்தன். முமுக்ஷுவாக இருந்துதான் அப்புறம் முக்தனாக முடியும். எல்லாருக்கும் தான் இந்த சம்சார கஷ்டம் நீங்கி பரமானந்தமான மோட்சத்தை அடைவதில் விருப்பம் இருக்கும். இப்படி அல்ப ஸ்வல்பமாக இருக்கும் விருப்பம் மட்டும் காங்ஷா ஆகிவிடாது. தீவிர விருப்பம், தாபம், அதோடு கூட விரும்புவதை அடைய தன்னாலான எத்தனம் முழுவதும் செய்ய தயாராக இருப்பது எல்லாம் சேர்ந்தால்தான் காங்ஷா. அப்படி மோட்சம் அடைவதில் ஆழ்ந்த நாட்டமுள்ளவனே முமுக்ஷு. அவனுடைய தன்மை என்னவோ, அவன் எப்படி இருக்க வேண்டுமோ, பண்ண வேண்டுமோ அதெல்லாம் சேர்ந்தே முமுக்ஷுத்வம். முமுக்ஷா முமுக்ஷுதை என்றும் சொல்வார்கள். சம்சார பந்த நிர்முக்தி கதம் ஷியான் மே தயானிதே இதி யா சுத்ருடா புத்திர் வக்தவ்யா ச முமுக்ஷுதா. இப்படி ஆச்சாரியால் அபரோக்ஷானுபூதியில் முமுக்ஷுதை பற்றி சொல்லி இருக்கிறார். ஈஸ்வரனிடமோ ஈஸ்வரின் பிரதிநிதியாக நம்முடைய கண்ணுக்கு முன்னே தெரிகிற குருவிடமோ ஒருத்தன் கதறுகிற ரீதியில் வார்த்தைகளை போட்டிருக்கிறார். தயானிதே என்று அவன் ஈஸ்வரனை குருவை கூப்பிட்டு சம்சார பந்தத்திலிருந்து எனக்கு எப்போது விமோச்சனம் கிடைக்கும் என்று தவித்து கொண்டு கேட்கிறான். விமோச்சனம் பெற வேண்டும் என்பதில் திருடமான புத்தியோடு கூட கேட்கிறான். பணம், காசு, போதாததாலோ தேகாரோக்கியம் இல்லாததாலோ சாவு விரோதம் போன்றவை ஏற்பட்டதாலோ துக்கம் அல்லது வெறுப்பு வந்து சம்சாரத்திலிருந்து விடுபட நினைப்பதை சுத்ருடா புத்தி, அதாவது திருடமான புத்தி பூர்வமாக ஏற்பட்ட முமுக்ஷதையாக சொல்ல முடியாது. இந்த கஷ்டங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதையும் அதிலிருந்து விடுபடுவதையும் முக்கியமாக நினைக்காமல் லோக ரீதியில் சுக ஜீவனமாகவே இருந்தாலும் கூட இதுவும் மாயைதான். இந்த மாயா பந்தத்திலிருந்து விடுபட்டு சத்தியமான ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உறுதியான அறிவோடு சம்சார நிவிருத்தியை விரும்பும் அறிவுதான் சுத்ருடா புத்தி. மனசின் உணர்ச்சியால் வாழ்க்கை கஷ்டங்களை பார்த்து கசந்து போய் ஆகவே விடுபட நினைக்காமல் அறிவினால் ஆலோசித்து மாயை என்பதற்காகவே சம்சாரத்தை அது எத்தனை சௌக்கியமாக தோன்றினாலும் விட்டு விடுபட வேண்டும் என்று தீர்மானமாக ஒரே தாபமாக இருப்பதுதான் முமுக்ஷுவம். இந்த தாபமான முமுக்ஷுதாவை பெண்பாளாகவே சொல்லி இருக்கிறது. யா வக்தவ்யா ச முமுக்ஷுதா. சம்சார பந்தத்திலிருந்து எப்போது விமோச்சனம் கிடைக்கும் என்று தயாநிதியான ஆச்சாரியனிடம் பிரார்த்திக்கும் தவிப்பில் திருடப்பட்ட அறிவாக எவள் கூறப்படுகிறாளோ அவளே முமுக்ஷுதை என்று ஸ்லோகத்திற்கு அர்த்தம். விவேக சூடாமணியில் முமுக்ஷுவத்துவத்திற்கு லட்சணம் சொல்லும்போது ஸ்வ ஸ்வரூப அவபோதேன மோக்தும் இச்சா முமுக்ஷுதா என்கிறார். வெறுமே சம்சார பந்தத்திலிருந்து விடுபட்டால் போதாது. சம்சார பந்தம் போய் உயிர் ஏதோ ஜடம் மாதிரி ஆனால் போதாது. ஸ்வஸ்வரூப அவபோதம் வேண்டும். அதாவது தன்னுடைய உண்மை நிலையான ஆத்மாவை அனுபவிக்கும் ஞான விழிப்பு ஏற்பட வேண்டும். அதுதான் முக்கியம். அதற்காகவே தவித்து ஏங்க வேண்டும். மாயை போக வேண்டும் என்பதை விட சத்தியம் அனுபவத்திற்கு வரவேண்டும் என்பதையே முக்கியமாக நினைக்கிற தவிப்புதான் முமுக்ஷுவம். இது போனால்தான் அது வரும் என்பதற்காகத்தான் மாயாபந்த மோக்ஷணத்திற்காக பிரார்த்திப்பது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரிவாச்சரணம். இது போல Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.